வணக்கம் உறவுகளே, தமிழ் சொந்தங்களே, தமிழ் குடி உறவுகள். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான உரிமைகளும் தமிழர்களுக்கான அடையாளங்களும் தொடர்ச்சியாக பறிக்கப்படுகிறது. இங்கு பட்டியல் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். குறவர் சமுதாய மக்களுக்கு இதுவரைக்கும் அரசியல் ரீதியாக அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அவர்களை பல ஜாதி சான்றிதழை கொடுத்து பிரிவினைகளை உருவாக்கி அந்த தமிழ் சமுதாயம், குறிஞ்சி நிலத்தில் வந்த குறவர் சமுதாய மக்களை குருவிக்கார சமூகம் நக்கலை சமுதாயத்து கூட சேர்த்து இங்கு இருக்கிற தமிழ் சமுதாயத்தை அழித்து விட்டார்கள். கோனார் சமுதாய மக்கள் பூர்வீகமாக குறவருக்கு அடுத்து முல்லை நிலத்தில் வாழ்ந்தவர்கள் இந்த கோனார் சமுதாயம், ஆயர், இடையர். இந்த சமுதாய மக்களை அழிப்பதற்காக பிற மாநிலத்திலிருந்து பிழப்பு தேடி வந்தவர்கள் அவர்களுடைய அடையாளத்தையும் இவர்களுடைய அடையாளத்தையும் இணைத்து கொண்டு இன்னைக்கு ஆதிக்கம் நாய்க்கர் சமுதாயம், நாங்களும் கோனார் தான், நாங்களும் யாதவர் தான் என்று ஏமாற்றிக்கொண்டு ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். அடுத்து தேவேந்திரகுல சமுதாய மக்கள் 7 உட்பிரிவை ஒன்றா இணைத்து தேவேந்திரகுல பட்டியலில் இது பண்ணி இன்றைக்கி அவர்கள் என்னென்னா தலித் என்ற பெயரில், ஆதி திராவிடர் என்ற பெயரில் அவர்கள் ஒரு தமிழ் சமுதாயத்தை அழித்து விட்டார்கள். இங்கு இருக்கின்ற பறையர் சமுதாய மக்களை எஸ்சி தமிழ் தலித் என்று அவர்களை ஒதுக்கி விட்டார்கள். எத்தனையோ தமிழ் சமுதாயத்தை இழிவுபடுத்தி ஒரு தமிழன் ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற அனைத்து ஊர்களிலும் கோயில், குளங்கள், சுடுகாடு இதில் தனியாக பிரித்து வைக்கிறது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிக்க சாதி வெறி பிடித்த கூட்டத்தார். பறையர்களை ஒரு கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, தேவேந்திர குலத்தை ஒரு கோவிலுக்குள்ளே வரக்கூடாது, குறவர் சமுதாயத்தை கோவிலுக்குள்ளே வரக்கூடாது, இப்படின்ட்டு தமிழ் சமுதாயத்தை இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி சுடுகாடை தனியாக பிரித்து, கோயிலை தனியாக பிரித்து, அவர்கள் அந்த பக்கம் இருந்த அந்த ஜாதிக்காரங்க, இந்த பக்கம் இருந்த அந்த ஜாதிக்காரங்கன்னு ஒரு ஊருக்குள்ளேயே தனித்தனியாக பிரித்து பிரித்து இந்த தமிழ் சமுதாயத்தவே அழித்த சில அயோக்கியர்களால் வீழ்த்தப்பட்டோம். வெள்ளைக்காரனுக்கு அடியாள் வேலை பார்த்தவர்களும் இங்கே இருக்கிறார்கள், நாய்க்கர்களுக்கு அடியாள் வேலை பார்த்தவர்களும் இங்கே இருக்கிறார்கள், பார்ப்பனர்களுக்கு அடியாள் வேலை பார்த்தவர்களும் இங்கே இருக்கிறார்கள், நாய்க்கர் இப்போ இருக்கிற திராவிடனுக்கு ஆரியனுக்கு அடியாள் வேலை பார்ப்பவர்கள் இங்கே இருக்கிறார்கள். காரணம், அவன் நமக்கு எதிரி அல்ல, இவர்கள் நம் கூடவே இருந்து நம்மை எதிரியாக வைத்து நம்மளை பிரித்து ஆளும் சூழ்ச்சியை இவர்கள் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
திராவிடத்திற்கு ஆரியத்திற்கும் ஆபத்தானவர்கள் இவர் நம் கூட இருக்கும் நபர்கள். அந்த நபர்கள் என்னிடம் கேட்டாங்க, நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் எங்களுடைய சமூகத்தை பேசுகிறீங்க? உங்களுடைய சமூகத்தினால்தான் அதிக இழப்பு. தொடர்ச்சியாக கோனார்கள் இன்னைக்கு நேற்று அல்ல, அதிக ஊரில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிக ஊர்களில் ஆடு மாடு திருடு போயிருக்கு, அதிக ஊரில் சொத்துக்கள் பறி போயிருக்கிறது. அரசியலிலும் வரவிடுவதில்லை, அதிகாரத்திலும் வரவிடுவதில்லை. ஏதோ ஒரு பெரிய கருப்பன் ஒருவன் அமைச்சராகிட்டா, கண்ணப்பன் அமைச்சராகிட்டா பெரியதுன்னு நினைக்கிறீங்க. அவர்கள் ஒன்றா நம்பர் திருடர்கள். ஏன்னா அவர்கள் ஏன் திருடர்கள்ன்றன்னா, அவர்கள் வந்து இருக்கிற கட்சி பேர் வந்து திருட்டு திராவிட முன்னேற்ற மக்கள் திராவிட கழகம். திமுகவோட ஜால்ரா போட்டு ஜால்ரா போட்டு அவர்களுக்கு கொள்ளையடித்து பழகினவங்க. ஒரு சமுதாயத்து மக்களை ஏமாற்றி பிழப்பு நடத்துகிறவர்கள். அவர்கள்ட்ட வந்து உண்மை தன்மையெல்லாம் வந்து பார்க்க முடியாது. நான் வந்து கண்ணப்பனாக இருந்தாலும் நேரடியாக கேட்பேன், பெரிய கருப்பனாக இருந்தாலும் நேரடியாக கேட்பேன். ஏன்னா நான் உண்மையிலே வந்து இங்கே எந்த சமுதாயம் தப்பு பண்ணாலும் அவனை தூக்கி உள்ளக்க வைண்டுவேன். ஒரு கூட்டம் என்ன பண்ணுறாங்கன்னா, கஞ்சா விற்கிறவன், கொலை பண்ணுறவன், கொள்ளையடிக்கிறவன், வழிப்பறி பண்ணுறவன், குற்றங்கள் செய்கிறவன், அவன் தான் வந்து சாதி தலைவராக தூக்கி பிடிச்சி கொண்டாடுறாங்க. அவனைத்தான் வந்து அமைச்சராக்கணும்னு நினைக்கிறாங்க, அவனைத்தான் எம்எல்ஏ ஆக்கணும்னு நினைக்கிறாங்க, அவனைத்தான் பஞ்சாயத்து போர்டு தலைவர், அவனைத்தான் கவுன்சிலர் ஆக்கணும், அவனைத்தான் மேயர் ஆக்கணும். அது ஒரு ஜாதி கட்டமைப்பை உருவாக்கிட்டாங்க. எனக்கு எவன் தப்பு பண்ணாலும் கேட்பேன். இங்கே இருக்கிற தமிழ் சமுதாயத்தில் யாருக்கு பிரச்சனை என்றாலும் நான் வந்து நிற்பேன். தொடர்ச்சியாக வந்து கோனார்களை கொலை பண்ணுவது, பட்டியலின சமுதாய மக்களை கொலை செய்வது, தமிழ் சமுதாயத்தை கொலை பண்ணுறவங்க நாங்கள் வேடிக்கையெல்லாம் பார்க்க மாட்டோம். எங்களுக்கு நாங்கள் ஒரு நேரத்தில் அந்த ஆதிக்க ஜாதி வெறி பிடித்த நபர்களோட நான் பழகியிருக்கிறேன். அவர்களுடைய கட்சி, அவங்க கூப்பிட்ற நல்லது கெட்டது ஃபங்க்ஷன் எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டான். அப்போ வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் அவர்களோட பழகுனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, நம்ம வந்து தெரியாத நபர்கிட்ட தேவையில்லாமல் பழகிட்டோம்னு ஒதுங்கிட்டேன். இனி வருங்காலங்களில் தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் ஆள வேண்டும். இந்த தமிழ் சமுதாயத்திற்கான கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடு சமமாக கொடுக்க வேண்டும். இன்றைக்கி வந்து தனி தொகுதியில் நிற்கிற பட்டியல் சமுதாய மக்கள் பொது தொகுதியிலும் நிற்க வேண்டும். உங்கள் ஊரில் இருக்கும் தனித்தனி சுடுகாடு, தனித்தனி கோவில்களை முதல்ல வந்து போராடி அதை வந்து எங்களுக்கு எல்லா கோவில்லையும் எங்களுக்கு பங்கு இருக்குது, எல்லா கோவிலுக்கும் நாங்கள் சுதந்திரமாக போகணும். சுடுகாடு அது வந்து பொதுவானது, இதுக்கு நீங்கள் போராடுங்க, உங்களுக்கு எப்போதுமே துணை நிற்பேன். கோவிலுக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொல்கிற எந்த அயோக்கியனாக இருந்தாலும் அவன் இந்த நாட்டில் நமக்கு எதிரியாக முன்னெடுக்க வேண்டும்.
கோயிலுக்குள்ளே வராதுன்னு சொல்கிற அயோக்கிய பயல்களால் தான் நம்ம வந்து இழிவுபடுத்தி பேசுகிறோம். இருக்கிறதுலையே நம்ம தலித்துன்னு சொல்லாதீங்க, நம்ம திராவிடன்னு சொல்லாதீங்க, நம்ம ஆரியன்னு சொல்லாதீங்க, தமிழன் என்று சொல்லு, தலை நிமிர்ந்து நில்லு. உங்களுக்கு தொடர்ச்சியாக தாய்நாடு மக்கள் கட்சியிலிருந்து நாங்கள் போராட்ட களத்தில் வருவோம். என் முன்னாடி லட்சம் பேர் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, பணத்துக்காகவோ பதவிக்காகவோ அதிகாரத்திற்காகவோ நான் வரவில்லை. என் முன்னோர்கள் என் பாட்டன் பூட்டன் விட்டுட்டு போனதை நாங்கள் செய்கிறோம். அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, எதுவுமே எதிர்பார்க்காமல் போராடிய தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் விட்டு சென்ற பணிகளை நாங்கள் செய்கிறோம். சேர சோழ பாண்டியர் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான தலைவர்கள். இங்கு எந்த சாதிக்கும் எந்த மதத்திற்கும் அப்பாற்பட்டவர்கள் அல்ல. அழகுமுத்துக்கோன் இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு சமுதாயம் எடுத்து கொண்டாடுதுன்னா அது வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் கொண்டாட வேண்டிய தலைவர்கள், ஜாதி தலைவர் அல்ல. அதை வந்து ஆட்டையை போடுறதுக்கு ஒரு கூட்டம் தெரிகிறாங்க. அவருடைய சொத்துக்களை சீட்டிங் பண்ணாங்க, அவருடைய வரலாறை திருடணுன்னு வர்றாங்க. இதையெல்லாம் வீழ்த்துவோம். தமிழ்நாட்டில் தமிழன் தான் ஆள வேண்டும். தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆதிக்க ஜாதியை ஒழிப்போம், தமிழ் தேசியத்தை வளர்ப்போம் என்றும் உங்களில் ஒருவன் டாக்டர் AK Boomirajan, தலைவர், தாய்நாடு மக்கள் கட்சி. நன்றி, வணக்கம்.